ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் வரக்கூடிய நவராத்திரி அன்னைக்கு எப்படி நவராத்திரி கொண்டாடுறது, நவராத்திரினா என்ன, அன்னைக்கு கலசம் எப்படி வைக்கிறது, கலசம் வைக்க வேண்டிய நேரம் என்ன, வழிபடும் முறை, முளைப்பாரி எப்படி வைக்கிறது, முளைப்பாரி வச்சதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த முளைப்பாரியை என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒவ்வொன்றத்தையும் வரிசையாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடுவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நவராத்திரி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்னை ஆதிபராசக்தி இந்த பூ உலகில் முழுவதும் அருளாட்சி செய்கிறாள். புல், பூண்டு, புழு, மரம், செடி, கொடி, பசு, மனிதன் போன்ற எல்லா விதமான உயிர்களுமாக விளங்குகிறாள். அனைத்து உயிர்களிலும் பொருள்களிலும் அவளை காண வேண்டும் என்பதே கொலு வைப்பதன் முக்கியம். கொலு அப்படின்னாலே அழகு என்று பொருள். இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் எல்லோரும் பொம்மைகள்தான். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட லோகங்களை படைத்த ஆதிபராசக்தி ராஜராஜேஸ்வரியே இந்த பொம்மைகளுக்கு உயிர் கொடுத்து உலவ விட்டிருக்கிறாள். அவளது படைப்பில் அனைத்தும் ஒரே மதிப்புடையது என்ற உணர்த்தவே இந்த புரட்டாசியில் கொலு வைத்து வழிபடும் வழக்கம் ஏற்பட்டிருக்கு. அன்னை ஆதிபராசக்தியான ஸ்ரீ லலிதாம்பிகை ஒவ்வொரு நாளும் ஒரு வடிவம் எடுத்து முப்பெருந்தேவியரின் அம்சமாக எழுந்தருளி அசுர சக்திகளை வென்றெடுத்த காலம்தான் இந்த நவராத்திரி. இதைத்தான் நாம் நவராத்திரி வைபவமாக கொண்டாடப்படுகிறோம். இந்த நாளில் அன்னைக்கு துணையாக நின்ற அத்தனை தேவர்களும் ரிஷி முனிவர்களும் மானிட பூத மனித சக்திகளும் பொம்மை வடிவில் ஆண்டுதோறும் வைத்து வழிபடுவது வழக்கம். அதன் பின்னர் மகான்கள், தலைவர்கள் என பலரையும் வைத்து வழிபடும் வழக்கம் உண்டானது. இந்துக்களின் புனித பண்டிகை அப்படின்னா இந்த கண்டிப்பாக அந்த நவராத்திரியை சொல்லலாம். முப்பெரும் தேவியரான அலைமகள், மலைமகள், கலைமகள் என மூன்று தேவியரும் ஒரு ரூபமாக வந்து மகிஷாசுரனை வதம் செய்த இந்த திருநாள் தான் இந்த நவராத்திரி திருநாள். இந்த நவராத்திரி திருநாளில் ஃபஸ்ட்டு 3 நாள் துர்க்கைக்கும், அடுத்த 3 நாள் மகாலட்சுமிக்கும், கடைசி 3 நாள் சரஸ்வதிக்கும் தான் நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 3 நாள் துர்க்கை நமக்கு வழிபடுறதால தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்கும். அடுத்த 3 நாள் லக்ஷ்மி தாயாரை வணங்குறதால பொன், பொருள், ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடு, கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனை போன்றவைகள் நமக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம சரஸ்வதியை வணங்கும் பொழுது ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் மேம்பாடு. இவ்வாறு 9 நாளும் 3 தேவியரை நம்ம வணங்கும் பொழுது அனைத்து செல்வங்களும் நம்ம பெற்று நம்மளுடைய வாழ்வில் சகல செல்வமும் பெற்று சந்தோஷமாக இருக்கலாம். அன்னைக்கு சொல்லக்கூடிய மந்திரம் பார்க்கலாம். கோலு அன்னைக்கு 9 நாளுமே இந்த லலிதா சப்த நாமாவளி சொல்லும் பொழுது நம்ம நிறைய மந்திரம் சொல்லுவோம் இல்லையா, அனைத்து மந்திரங்களுக்கும் இதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயே நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயே நமக, ஓம் ஸ்ரீ சசாமார ரமாவாலி சவ்ய தர்ஷன செவிதாயே நமக, ஓம் ஸ்ரீ கடாட்சக கிங்கிரி பூத கமலா கோடி செவிதாயே நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியக்க ரூபிணியை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகே நமோ நமக அப்படின்றது 11 முறை படித்தாலே பொழுதும் அத்தனை நம்ம நாமாவளி சொன்னதுக்கான சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டுமே 9 நாளும் 2 முறை வந்துட்டு காலையிலையும் மாலையிலையும் 2 வேளையும் 11 முறை சொன்னோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நினைத்த காரியம் கைகூடும். இதை நான் ஒவ்வொரு வருஷமும் நான் வந்துட்டு இப்போ இந்த வருடம் வந்து 9வது வருடம் வந்து நான் வந்து கொலு வைக்க போகிறேன். 9 வருடமும் இதை நான் தவறாமல் செய்வேன். அதை நான் செஞ்சு பயனடைஞ்சதால் தான் நான் உங்களுக்கு இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் இந்த கொலு டைமில் இதை படித்து நீங்களும் பயன் பெறுங்க. இப்போ நம்ம கலசம் வைக்கிறதுக்கு நேரம் பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி புதன்கிழமை வந்துட்டு 10:30 to 12 வந்து நல்ல நேரமாக இருக்குது. நீங்கள் வந்து காலையிலே விடியகாலத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சாலும் சரி, இல்லை இந்த டயத்தில் வச்சாலும் சரி, உங்களுக்கு எந்த நேரம் சௌரியமோ அந்த நேரத்தில் வைங்க. நம்ம பொறுமையாக கொஞ்சம் ஆறாமற பண்ணணும் அப்படின்னா 10:30 to 12க்குள்ளே நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த நம்ம கலசம் வைக்கிற நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த பாலி சொல்லுவோம்லே முளைப்பாரி, அதையும் நம்ம வந்துட்டு விதைக்கணும். முதல் நாளே ஊற வச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து முளைச்சி வர்றது நல்லாயிருக்கும், சீக்கிரமாக முளைச்சி வரும். அதனால் முதல் நாளே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு நல்லா மணலில் வந்துட்டு நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். நீங்கள் 2 பிளேட்டில் போட்டாலும் சரி, இல்லை ஒரே தாம்பூலத்தில் போட்டாலும் அது உங்களுடைய சௌரியம்தான். 2 போடுறது நல்லது. 2 பக்கமும் வச்சுக்கலாம். 2 தட்டில் போட்டுக்கோங்க, தாம்பூல தட்டில் போட்டுக்கோங்க. அதை விதைச்சிட்டு திரும்ப அதுக்கு மேலே வந்துட்டு மணலை போட்டு வச்சுருங்க. ரொம்ப அழுத்தி கையால் வச்சு அமுத்தக்கூடாது. அப்படியே தூவி விட்டுட்டு ஒரு நாள் முழுக்க அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி நாள் முழுக்க அப்படியே மூடி வச்சுருங்க. அடுத்த நாளும் மூடி வச்சு மூடி வச்சு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். ஒரு 3 நாள் இது மாதிரி மூடி வச்சு அந்த முளை வெளியில் வர வரைக்குமே இதை மூடி வச்சு மூடி வச்சு தான் நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு ஓப்பனில் வைக்கணும். நவதானியங்க வந்து நல்லா முளைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி 2 வேளை கண்டிப்பாக மறக்காமல் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா செடி வளரும். அதுக்கப்புறம் 9 நாள் முடிஞ்சு 10வது நாள் வந்துட்டு நம்ம ஏதாவது ஓடுற தண்ணியில் விட்டலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் ஏதாவது செடிகள் இருந்துச்சுன்னா அது மேலே கொட்டிடுங்க. கால்படாத இடத்துல தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொட்டணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கலசம் எப்படி வைக்கணும், அதில் என்னென்ன போடணும் அப்படிங்கிறத நம்மளுடைய லாஸ்ட் இயர் வீடியோவில் நான் வந்துட்டு டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கேன். இது வந்து நேரம் வந்து அதிகமாக எடுக்கிறதால இதில் சொல்ல முடியாது. நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. கலசம் வைக்கிற முறை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 9 நாளும் என்ன கோலம் போடணும், என்ன நம்ம வந்துட்டு பிரசாதம் வைக்கணும் அப்படிங்கிறத இன்னும் ஒரு வீடியோவில் தனியாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம தாம்பூலம் எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். தாம்பூலம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்துட்டு வெத்தலைப்பாக்கு, பூ, பழம் இருக்கணும். அதில் கிஃப்ட்டு வைக்கிறது நம்மளுடைய விருப்பம் தான். நம்மளுடைய வசதிக்கேற்ப நம்ம என்ன வேணாலும் வச்சு கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கும் பொழுது யாரையுமே பாரபட்சம் பார்க்காம என்ன ஒருத்தருக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதே தான் அத்தனை பேருக்கும் நம்ம கொடுக்கணும். யாருமே நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்க நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் டிஃப்ரென்ஸே பார்க்கவே கூடாது. முப்பெரும் தேவியரும் வந்துட்டு அவங்களுடைய ரூபத்தில் தான் வந்து நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. அதனால் பாரபட்சமே பார்க்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை ஒரே மாதிரி ஈவனாக வச்சு கொடுங்க. நான் இந்த வருடம் தாம்பூலம் என்ன கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.